புதைகுழியிலே இருந்து கண்டுபிடிக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் தொடர்பான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற போதிலும் இன்றைய தினத்தின் முக்கியத்துவத்தை குறித்தும், குறிப்பாக இன்றைய இங்கு அறிமுகப்படுத்தப்படுகின்ற இந்த புத்தகத்தின் முக்கியத்துவத்தை குறித்தும் இந்த நிகழ்வை திட்டமிட்டவாறு இன்றைய தினம் நடாத்த வேண்டும் என்ற சுரேனின் ஆர்வத்திற்கு மரியாதை கொடுத்து இந்த நிகழ்விலே நாங்கள் உங்கள் ஊடாக உங்களோடு இணைந்திருக்கிறோம். வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்வுகளை தமிழர்களுக்கான தாயகத்தின் விடுதலை போராட்டத்திலே மாவீரரான அனைத்து மாவீரர்கள், இலங்கை இந்திய அரசாங்கங்கள் மற்றும் சர்வதேச ரீதியாக நடைபெற்ற பல்வேறு யுத்தங்கள், போர்கள், இன அழிப்புகள், காணாமலாக்கப்பட்டோர் என கொல்லப்பட்ட அனைத்து மக்களுக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்கலாம். நன்றி. அண்ணா, அந்த ஸ்பீக்கர்ல இருந்து எடுத்து கதைங்கன்னா. மீண்டும் அனைவருக்கும் நன்றி. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்திலே திட்டமிட்டு காணாமலாக்கப்பட்டோரை இன்றும் தேடி வருகின்ற குடும்பத்தினர், குறிப்பாக காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார்களோடு அவர்களுடைய போராட்டத்திலே உணர்வு ரீதியாகவும் இன ரீதியாகவும் நாங்களும் இணைந்திருக்கிறோம். இன்றைய தினத்திலே அவர்களுடைய போராட்டத்தையும் அவர்களுடைய தேடலையும் நாங்கள் தொடர்ந்தும் நினைவு கூறுகிறோம். அவர்களுக்கான ஆதரவையும் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அந்த பதிவோடு இன்றைய நிகழ்வுக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். மிகவும் குறுகிய ஒரு நிகழ்வாக குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்களுக்குள் நிகழ்வை முடித்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைய நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். குறிப்பாக நான்கு பேச்சாளர்கள்.
சுரேன் கார்த்திகேசுவினுடைய போரின் சாட்சியம் நூலை தாண்டியும் தமிழர்களுக்கான இனப்படுகொலை உட்பட தமிழர்களுடைய பல்வேறு விடயங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அதற்கான முக்கியத்துவம் குறித்தும் இன்றைய உரைகள் அமைய இருக்கின்றன. அவ்வாறு தான் இன்றைய உரைகளை அமைத்திருக்கிறோம். அந்த வகையிலே உரையாளர்களை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் சுரேன் கார்த்திகேசு குறித்தும் இந்த நூல் குறித்தும் டொரண்டோவிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கின்ற தேசியம் சார்பிலே உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். சுரேன் கார்த்திகேசு என்ற இந்த நூலின் எழுத்தாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஈழத்திலே பிறந்தவர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஈழநாதம் பத்திரிகையிலே ஒரு லே அவுட் ஆர்டிஸ்டாக, கணினி வடிவமைப்பாளராக ஈழநாதம் பத்திரிகையிலே இணைந்து கொண்டவர். அந்த தொழில்துறையிலே கல்வி கற்ற பின்னர் ஈழநாதம் பத்திரிகையிலே இணைந்து கொண்டவர். அதன் பின்னர் அவர் ஈழநாதத்தினுடைய ஒரு செய்தியாளராகவும் புகைப்பட பிடிப்பாளராகவும் பணியாற்றியவர். ஈழநாதம் பத்திரிகை மே மாதம் பத்தாம் திகதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது இறுதி பதிப்பை வெளியிட்டது. ஏப்ரல் மாதம் இறுதி வரை சுரேன் ஈழநாதத்தினுடைய பகை புகைப்படப்பிடிப்பாளராகவும் செய்தியாளராகவும் கடமையாற்றியவர். ஈழநாதம் பத்திரிகையிலே ஒரு நடைமுறை ஒன்று இருந்தது. அங்கே புகைப்படப்பிடிப்பாளர்கள் அவர்கள் செய்தியாளர்களாகவும் கடமையாற்றிய ஒரு காலகட்டம் தான் அது. ஆகவே குறிப்பிட்ட ஒரு சம்பவம் குறித்து செய்தி சேகரிக்க செய்கின்ற ஒருவர் அங்கே அவர் ஒரு புகைப்படப்பிடிப்பாளராகவும் ஒரு செய்தியாளராகவும் அவர் கடமையாற்றுவார். அந்த வகையிலே தான் சுரேனினுடைய செய்தி அனுபவமும் ஊடக அனுபவமும் ஆரம்பிக்கிறது, நடைபெறுகிறது. சுரேன் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியிலே ஒரு தேவாலயம் ஒன்றிலே பெரும் எண்ணிக்கையிலே முதியவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் குறித்த செய்தியை அறிய சென்றபோது அந்த தேவாலயத்திற்கு நூறிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவிலே இராணுவத்தினர், இலங்கை இராணுவத்தினர் இருந்தது தெரியாமல் அந்த இடத்துக்கு சென்றபோது அங்கு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலிலே அவர் காயமடைகிறார். முள்ளிவாய்க்கால் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்படுகிறார். அதன் பின்னர் மே மாதம் பதினேழாம் திகதி மதியம் முள்ளிவாய்க்கால் ஊடாக இராணுவ பகுதிக்கு சுரேன் வந்தடைகிறார். ஈழநாதம் பத்திரிகை ஊடாக தன்னுடைய காலத்திலே வெளிநாடுகளில் அவர் ஏற்படுத்தி கொண்ட செய்தி தொடர்புகள் ஊடாக அங்கே இணைய வசதிகள் இருந்த காலகட்டத்திலே அவர் இணையங்கள் ஊடாக தன்னுடைய புகைப்படங்கள் பலவற்றை வெளிநாடுகளுக்கு அனுப்பி சேகரிக்கின்ற ஒரு பணியொன்றை ஆரம்பித்திருக்கிறார். அந்த பணியின் ஊடாக கிடைக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டதுதான் அநேகமாக இன்றைய நூல். இந்த நூலிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற புகைப்படங்களிலே எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பது சதவீதமான புகைப்படங்கள் சுரேன் கார்த்திகேசுவினால் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். ஏனைய புகைப்படங்கள் தான் சொல்ல வருகின்ற தகவல் அல்லாவிடில் சம்பவத்திற்கு ஆதாரமாக அல்லாவிடில் அதற்கு வலு சேர்க்கும் முகமாக வேறு புகைப்பட பிடிப்பாளர்கள் அல்லாவிடில் சர்வதேச ஊடகவியலாளர்கள் எடுத்த புகைப்படங்களை அவர் இங்கே இணைத்திருக்கிறார். இன்றைய நிகழ்வு குறித்து பேசுகின்ற போது அந்த விடயத்தை முக்கியமாக குறிப்பிடச் சொன்னார். இதிலே தன்னுடைய புகைப்படங்கள் மாத்திரமல்ல, சர்வதேச அளவிலே இருக்கின்ற புகைப்படங்களும் இருக்கின்றன. அவர் அந்த நூல் முழுவதிலும் அந்த புகைப்படங்கள் குறித்து குறிப்புகளையும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். சுரேன் கார்த்திகேசு இலங்கை தீவிலிருந்து தாய்லாந்து சென்று கனடா நோக்கி பயணித்த எம் வி சன்சி கப்பல் ஊடாக பதினாறு வருடங்களுக்கு முதல் இதே மாதம் ஆகஸ்ட் மாதம் கனடாவினுடைய வான்கூவர் பிரிட்டிஷ் கொலம்பியா கடற்கரையை வந்தடைந்தார். அந்த கடல் பயணத்திலே நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் கனடாவை வந்தடைந்தார்கள். அதிலே பயணித்த ஒரு பயணி, நேசன் என்ற ஒரு பயணி, கடல் பயணத்தின் போது சுகஹீனம் காரணமாக கடலிலேயே மரணமடைய குடும்பத்தினரோடு பேசிய பின்னர் அவருடைய சடலம் கடலிலே எறியப்பட்டது. அது ஒரு பதிவு. இந்த கடலிலே கப்பலிலே பயணித்து கனடா வந்தடைந்த பயணிகளிலே கிருஷ்ணகுமார் என்ற ஒரு பயணி ஏறத்தாழ ஏழு ஆண்டுகளுக்கு முதல், ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முதல் டொரண்டோவின் தொடர் கொலையாளராக அடையாளம் காணப்பட்ட ஒருவரினால் படுகொலை செய்யப்பட்டார். ஆகவே இந்த பயணத்தை ஆரம்பித்தவர்களிலே இருவர் இப்பொழுது எங்களோடு இல்லை. அதை தாண்டியும் இந்த பயணத்திலே கனடா வந்தடைந்த பல பயணிகளிலே இன்னும் பதினைந்திலிருந்து பதினேழு, என்னுடைய தேடலின்படி அது அந்த இலக்கம் கூடுதலாக இருப்பதற்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்கிறது, கனடாவிலே இதுவரை எந்த விதமான அகதி உரிமையோ நிரந்தர உரிமையோ பெறாதவர்களாக இருக்கிறார்கள். அதிலே சுரேன் கார்த்திகேசுவும் ஒருவர். சுரேன் கார்த்திகேசு மீது இருக்கின்ற குற்றச்சாட்டு அவர் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என்பது. அதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இல்லை என்பதை வழக்கறிஞர்கள் கூறினாலும் அவரை ஒரு நிரந்தர பணி பயணியாகவோ அல்லாவிடில் கனடாவிலே நியாயபூர்வமான ஒரு சட்டபூர்வமான ஒருவராகவோ இதுவரை கனேடிய அரசாங்கம் அனுமதிக்கவில்லை. அதற்கான வழக்குகள் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பயணத்திலே வந்த குறைந்தது ஒரு பயணி மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு அங்கே அவர் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு மர்மமான முறையிலே ஒரு வாகனத்தினால் அடித்து கொல்லப்பட்ட பதிவொன்றும் இருக்கிறது. அதை தவிர கனடாவிலே நான் கூறிய படுகொலை செய்யப்பட்டவர் தனக்கு இங்கே அனுமதி கிடைக்காத காரணத்தினால் அவர் மறைவு வாழ்விற்கு சென்றபடியால் தான் அவர் குறிப்பிட்ட அந்த தொடர் கொலையாளியால் கொலை செய்யப்பட்டவர் என்பதும் பதிவு. இந்த கப்பல் பயணத்தினூடாக கனடாவிலே வந்த பலருக்கு இன்றும் கனடாவிலே உரிமையான அனுமதி இல்லை என்பதையும் இந்த இடத்திலே பதிவு செய்வது அவசியமாகிறது. அதிலே சுரேன் கார்த்திகேசுவும் ஒருவர் என்பதும் இங்கே பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். அவர் இன்றும் கனடாவை விட்டு வெளியேற முடியாத நிலை பதினாறு ஆண்டுகளை தொடர்ந்தும் அவர் எதிர்கொள்கிறார் என்பதையும் பதிவு செய்ய வேண்டும். தேசியத்தின் பங்கு இங்கே எங்கே வருகிறது என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் ஒரு நண்பர் ஒருவர் பேசுகின்ற போது ஒரு விடயம் ஒன்று கேட்டார். தேசியம் கனேடிய செய்திகளை மாத்திரம் கவனம் செலுத்துகின்ற ஒரு ஊடகம், இலங்கை தீவிலே நடைபெற்ற இனப்படுகொலை குறித்த ஒரு புத்தக பதிவிலே நீங்கள் ஏன் வெளியிடுகிறீர்கள் என்று. சுரேன் கார்த்திகேசு தேசியத்திடம் தொடர்ந்து எழுதி வருகின்ற ஒருவர், குறிப்பாக தன்னுடைய கப்பல் பயணம் குறித்து எங்களுக்கு நீண்ட காலமாக எழுதிய ஒருவர், இலங்கையின் இனப்படுகொலையை கனேடிய தமிழர் ஒருவர் எவ்வாறு எதிர்கொள்கிறார் என்பதை பற்றி எழுதிய ஒருவர். இரண்டாவது, கனேடிய தமிழர் ஒருவருடைய பாதிப்புகளை உள்ளடக்கிய ஒரு நூலொன்றை கனடாவின் செய்தி ஊடகம் ஒன்று வெளியிடுவது அவசியம் என்று நாங்கள் நம்பினோம். அதன் காரணமாக சுரேனினுடைய இந்த புத்தகத்தை டொரண்டோவிலே வெளியிட வைப்பதிலே நாங்கள் மகிழ்வடைகிறோம். கடந்த வருடம் இந்த நூல் வான்கூவரிலே முதல் தடவையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. கனடாவினுடைய அமைச்சர் கிரி ஆனந்த சங்கரி அந்த நூலை வெளியிட்டிருந்தார். ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த நூல் ஏற்கனவே அறிமுகமாக இருக்கிறது, வேறு சில நாடுகளிலும் அறிமுகமாக இருக்கிறது. இந்த நூலை தமிழிலே வெளியிடுவது அல்ல அவருடைய எண்ணம், ஆங்கிலத்திலே வெளியிட வேண்டும். அதற்குனுடைய ஒரு முதல் பதிப்பாகத்தான் இந்த தமிழ் பதிப்பு அமைந்திருக்கிறது. தேசியத்தின் உதவியோடு ஆங்கிலத்தின் வெளியிடுவதற்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மொழிபெயர்ப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தகவல் சரிபார்த்தல்கள், திருத்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைவிலே ஆங்கிலத்திலே வெளியாகின்ற அந்த அறிவிப்பையும் உங்களுக்கு வெளியிடுவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். சுரேன் கார்த்திகேசு பற்றியும் நூல் பற்றியும் என்னுடைய குறிப்புகள் இவையாகத்தான் இருக்கும். இப்பொழுது நாங்கள் உரையாளர்களுக்கு செல்லலாம். நான்கு பேர் உரையாற்றியிருக்கிறார்கள், வெவ்வேறு தளங்களிலிருந்து உரையாற்றியிருக்கிறார்கள். அதிலே முதலாவது உரை, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங்களுடைய அந்த பதிவுகள் ஆங்கிலத்திலே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இன்றைய காலகட்டத்திலே தேவையானதாக இருப்பதனால் முதலாவது உரை முழுமையாக அல்லாவிடில் பெருமளவிலே ஆங்கிலத்திலே இருக்கும். ஒரு இளம் உரையாளர் ஒருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். இவரை ஒரு பாடகியாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். கடந்த வருடம் தன்னுடைய சட்டக்கல்வியின் இறுதி நாள் வெலட்விக்டோரியனாக வெஸ்டர்ன் பல்கலைக்கழகத்திலே அவர் ஆற்றிய உரை, வின்சர் பல்கலைக்கழகத்திலே அவர் ஆற்றிய உரை, எல்லாம் டபிள்யூ தான், அதனால் தான் அந்த குழப்பம். வின்சர் பல்கலைக்கழகத்திலே அவர் ஆற்றிய உரை சர்வதேச ரீதியிலே பெருமளவிலே கவனம் பெற்றது. குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கான அந்த ஆதரவு நிலைப்பாட்டின் ஒரு வெளிப்பாடாக அந்த உரை அமைந்திருந்தது. பேர்ல் என்ற சர்வதேச தமிழர்களுக்கான ஒரு அமைப்பின் வாலண்டியராக தொடர்ந்தும் கடமையாற்றி வருகின்றவர். அது குறித்த இலங்கை தீவு குறித்த சில ஆய்வுகளையும் மேற்கொண்டவர். ஒரு சட்டத்தரணி சரிகா நவநாதன் இன்றைய நிகழ்வின் முதலாவது உரைக்காக அன்போடு அழைக்கிறோம். சரிகா.